தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கணவன் மனைவி உங்களுடைய திருமண வாழ்வை காப்பாற்றணும் அப்படின்னா, நல்லா நீடித்து நிலைத்து இருக்கணும் அப்படின்னா, நீங்கள் செய்ய வேண்டியது ஒரு 5 விஷயங்கள் தாங்க. இந்த 5 என்ன விஷயங்கள் நீங்கள் செஞ்சால் உங்கள் திருமண வாழ்க்கை காப்பாற்றப்படும், திருமண வாழ்க்கை நீடித்து நிலைத்து நிற்கும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ பதிவில் தெளிவாக நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். கணவன் மனைவிக்கிடையே சண்டைகள் வரும். ஆனால் அந்த சண்டையை நீடிக்க விடாதீர்கள், உடனே சமாதானமாகி விடுங்க. இது ரொம்ப முக்கியமான ஒன்று. இன்றைக்கு நிறைய பேர் சண்டை போடுறாங்க, சமாதானமே இல்லாமல், ஒருத்தருக்கு ஒருத்தர் பேச்சுவார்த்தை இல்லாமல் ஓராண்டாக ஈராண்டாக பல ஆண்டுகளாக நிறைய தம்பதிகள் இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் சண்டையை நீடிக்க விடாதீர்கள். இரண்டாவது, தாம்பத்திய உறவை தவிர்க்காதீர்கள். இந்த தாம்பத்திய உறவு அப்படின்னோடனே எல்லாரும் உடல் சம்பந்தப்பட்டது அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. அது உடல் சம்பந்தப்பட்டது கிடையாது. கணவன் மனைவிக்கிடையே உணர்வு பூர்வமான ஒரு பிணைப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இந்த தாம்பத்திய உறவை கண்டிப்பாக கணவன் மனைவிகள் தவிர்க்கவே கூடாது. அப்படி செஞ்சீங்க அப்படின்னா உங்க திருமண வாழ்க்கை காப்பாற்றப்படும். அடுத்து, உங்க வாழ்க்கை துணையினுடைய குடும்பத்தை என்ன செய்யக்கூடாது, விமர்சிக்க கூடாது. கணவன் அப்படின்னா அவருடைய மனைவியின் குடும்பத்தை என்ன செய்யக்கூடாது, விமர்சிக்க கூடாது, கேவலமா பேசக்கூடாது. மனைவி அப்படின்னா கணவனுடைய குடும்பத்தை என்ன செய்யக்கூடாது, விமர்சிக்க கூடாது, கேவலப்படுத்தக்கூடாது. இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. இதை கண்டிப்பா எல்லா கணவனும் மனைவியும் கடைபிடிக்க வேண்டியது. அடுத்து, பேசிக்கொள்ளாம இருக்கிறது. ஒரே வீட்டுக்குள்ள இருப்பாங்க, கணவன் மனைவிட்ட பேச மாட்டாரு, மனைவி கணவன்கிட்ட பேச மாட்டாங்க. பேசுறதுக்கு நேரம் இல்லாம என்ன செய்யக்கூடாது, வாழ்க்கையை ஓட்டிக்கொண்டே இருக்கக்கூடாது. கணவன் மனைவிக்கு நேரம் ஒதுக்க வேண்டும், மனைவி கணவனுக்கு நேரம் ஒதுக்க வேண்டும், பிள்ளைகளுக்கு நேரம் ஒதுக்க வேண்டும். தினமும் என்ன செய்யணும், ஒரு வேளையாவது அனைவரும் கூடி அமர்ந்து என்ன செய்யணும், ஒரு வேளையாவது சாப்பிட வேண்டும் என்று எல்லோரும் இந்த விஷயத்தை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும். பேசிக்கொள்ளாமல் இருப்பது என்கிறது இது நிறைய குடும்பத்துல இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. நாம் யாரோட பேசி கொண்டிருக்கிறோம் என்றால் டிவியோட பேசிட்டு இருக்கோம். நாம வந்து மொபைலோட நம்ம என்ன செய்யறோம், பேசிக்கொண்டு நாம் நேரத்தை என்ன செய்யறோம், காலத்தையும் கழித்து கொண்டிருக்கிறோம். அப்படி இல்லாமல் மனசு விட்டு என்ன செய்யுங்க, உங்க குடும்பத்தாரோடு பேசுவதற்கு நேரம் ஒதுக்குங்க. அடுத்து, ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தா பஞ்சாயத்திற்கு பெற்றோர்களை அழைப்பது. சில பிள்ளைங்க, வசதியான குடும்பத்தை சார்ந்த பிள்ளைங்க வீட்டில் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையை பெற்றோர்களிடம் போய் சொல்லுவாங்க. பெற்றோர்கள் என்ன செய்வாங்க, ரொம்ப வசதியா இருக்கனால தவறான வழியில தன்னுடைய பிள்ளைகளை வழிநடத்தக்கூடிய பெற்றோர்கள் இன்னைக்கு நிறைய பேர் இருக்காங்க. அதனால உங்களுக்கு பிரச்சனை எப்படின்னா, கணவன் மனைவிக்கிடையே ஏதாவது பிரச்சனை அப்படின்னா கணவனும் மனைவியும் உட்கார்ந்து பேசி அந்த பிரச்சனையை நீங்க என்ன செய்யணும், சமாளிக்கணும். அந்த பிரச்சனைக்கு என்ன செய்யணும், தீர்வு காணணும். அப்போ பிரச்சனை யாருக்கிடையே இருக்கிறதோ அவர்கள் தான் உட்கார்ந்து பேசணுமே தவிர, பெற்றோரை வரவழைத்து பஞ்சாயத்து பண்ணுறது கூடவே கூடாது. இப்படிலாம் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் திருமண வாழ்க்கை நீடித்து நிலைச்சு நிற்கும். உங்களுடைய திருமண வாழ்க்கை காப்பாற்றப்படும். இதை கண்டிப்பாக நீங்கள் செய்யுங்க, கடைபிடிங்க. அன்புடன் ஜஸ்டின்.